அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். 12 திருத்தூதர்களில் யூதாஸ் இஸ்காரியோத்து இயேசுவை காட்டி கொடுத்து துரோகியானான். இப்பொழுது 11 திருத்தூதர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். 12வது திருத்தூதரை அவர்கள் சேர்க்க வேண்டும் என்று ஆண்டவர் அவர்களுக்கு உணர்த்தினார். அப்பொழுது இருவர் பெயர் அவர்கள் முன் வைக்கப்பட்டது. இந்த இருவருக்காகவும் மக்கள் ஜெபித்தார்கள். அதன் பிறகு சீட்டு குலுக்கி போட்டார்கள். அப்பொழுது மத்தியா பெயருக்கு சீட்டு விழுந்தது. மத்தியா 12வது திருத்தூதராக திருத்தூதர்களோடு சேர்க்கப்பட்டார். மேலும் இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் அன்பை பற்றி மிக தெளிவாக கூறியிருக்கிறார். ஆண்டவர் நம் ஒவ்வொருவர் மீதும் மிகுந்த அன்பு கொண்டுள்ளார். தாய் தன்னுடைய பிள்ளையை மறந்தாலும் கூட ஆண்டவர் நம்மை மறப்பதில்லை. ஆண்டவருடைய அன்பு நம்மில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் ஆண்டவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளை மிக முக்கியமான கட்டளை எதுவென்றால், ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். உலகில் உள்ள எல்லோர் மீதும் நாம் அன்பு செலுத்த வேண்டும். நாம் ஒருவரிடம் அன்பு கொண்டால் அவர் மீது கோபமோ வெறுப்போ எதுவும் வராது. அன்பு எல்லாவற்றையும் அழித்துவிடும். ஒருவர் மீது நமக்கு அன்பு இருந்தால் அவர் தவறு செய்தால் கூட நாம் அவர் மீது கோபப்பட மாட்டோம். அதை அன்பாக அவருக்கு தெரியப்படுத்துவோம். ஒருவர் நமக்கு தீங்கு செய்தால் கூட அவர் மீது அன்பு வைத்திருந்தால் அவர் செய்த தீமையை கூட நாம் பெரிதாக எண்ணாமல் அதை விட்டு வெளியே வந்து விடுவோம். நாம் எவ்வளவோ பெரிய பாவிகள் இருந்தாலும் ஆண்டவர் நம்மீது அன்பு கொண்டுள்ளார். அதைத்தான் அவர் கூறுகிறார், நான் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளது போல நீங்களும் ஒருவர் மற்றவர் மீது அன்பு கொண்டு வாழுங்கள். ஆண்டவர் நம்மீது அன்பு கொண்டுள்ளதால் தான் தன்னையே நமக்காக பலியாக ஒப்பு கொடுத்தார். நமக்காக தன் உயிரையே அவர் பலியாக கொடுக்கும் அளவுக்கு நம் மீது அன்பு கொண்டிருந்தார். நாம் மற்றவர்களுக்காக உயிரை கொடுக்க வேண்டாம், ஆனால் அவர்கள் மீது அன்பு கொண்டு வாழ வேண்டும். மேலும் இன்னும் ஒரு மிக முக்கியமான காரியத்தை ஆண்டவர் கூறுகிறார். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் தேர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் நம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கிறார். அவருடைய குரலுக்கு நாம் செவி கொடுத்து அவருடைய அழைப்பை உணர்ந்து அவர் காட்டுகிற வழியில் வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். நம் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்து நாம் கனி தரவும் நம்முடைய கனி நிலைத்திருக்கவும் அவர் நம்மை அழைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். ஒரு மரம் நல்ல செழிப்பாக வளர்ந்தால்தான் அது கனி கொடுக்க முடியும். அதே போல நாமும் கூட செழித்து வாழ வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அதனால்தான் ஆண்டவர் நாம் கனி கொடுக்கவும் நம்முடைய கனி நிலைத்திருக்கவும் விரும்புகிறார். அப்படியென்றால் ஆண்டவர் நாம் செழிப்பான சந்தோஷமான வாழ்வு வாழ வேண்டும் என்று நம்மை தேர்ந்து கொண்டார். நாம் இயேசுவின் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் நமக்கு கொடுக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கும் போது இவை அனைத்தும் நமக்கு கூட கொடுக்கப்படும்.
ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடித்து ஒருவர் மற்றவர் மீது அன்பு கொண்டு நாம் செழித்தோங்கி வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் கேட்கும்போது தந்தையிடமிருந்து நாம் எதையும் பெற்றுக்கொள்ளலாம் என்ற நம்பிக்கையோடு ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, வானமண்டலங்களுக்கு மேலாக உயர்ந்திருப்பவரே, விண்ணையும் மண்ணையும் படைத்த வல்லமையுள்ள தேவனே, இந்த உலகத்தை படைத்த தேவன் நீர் ஒருவரே ராஜா. உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம் ராஜா. எங்கள் மீது அன்பு கொண்டுள்ள இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. ஆண்டவரே, ஆவியான தேவனே, உலகத்தின் தொடக்கத்திலிருந்து நீர் அசைவாடி கொண்டிருக்கிறீர் ராஜா. இப்பொழுதும் கூட எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துகிறீர் தேவனே. உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. ஆண்டவராகிய கடவுள் எங்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளதால் தன்னுடைய ஒரே மகனையே எங்களுக்காக பலியாக ஒப்பு கொடுத்தாரப்பா. நன்றி தேவனே, நன்றி ராஜா. அன்பின் தேவனே, இரக்கத்தின் தேவனே, எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துகிற தேவனே, உமக்கு நன்றி ராஜா. இந்த புதிய நாளிலே எங்களை புதிய ஆசீர்வாதத்தினால நிரப்புகிற கிருபைக்காக நன்றி தேவனே. என்னுடைய பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை தந்தை உங்களுக்கு அருளுவார் என்றவரே, இதோ உம்முடைய நாமத்தினால நாங்கள் இங்க கூடியிருக்கிறோம் அப்பா. இயேசு ராஜா, உம்முடைய நாமம் வல்லமை மிக்கது, உம்முடைய நாமம் அற்புதமான நாமம். நாங்கள் செழித்தோங்கி கனி கொடுக்கவும், நாங்கள் கொடுக்கின்ற கனி நிலைத்திருக்கவும் எங்கள் ஒவ்வொருவரையும் தேர்ந்து கொண்ட தேவன் நீர் ஒருவரே ராஜா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும், தந்தை தன் பிள்ளையை வெறுத்தாலும், எங்களை மறக்காத தேவன், எங்களை மறவாத தேவன் நீர் ஒருவரே ராஜா. எப்பொழுது எங்களை அணைத்துக் கொள்கிற தேவன் நீர் ஒருவரே தேவனே. உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. நான் கருவில் உருவாகும் முன்னே என்னை தேர்ந்து கொண்ட தேவனே, உம்மை ஆராதிக்கிறேன். எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறீர் ராஜா. நாங்கள் உம்முடைய பார்வைக்கு மறைவாய் இல்லை தேவனே. எங்கள் ஒவ்வொருவரையும் அறிந்திருக்கிறீர் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீர் தேவனே. நன்றி ராஜா, நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. எங்கள் ஒவ்வொருவர் மீது இரக்கமாயிரும், ஒவ்வொருவரை ஆசீர்வதியும் வழி நடத்தும் தேவனே. உம்முடைய கிருபை எப்பொழுது எங்களோடு இருக்கட்டும் அப்பா. எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 15 முதல் 17, 20 முதல் 26. ஒரு நாள் ஏறக்குறைய 120 சகோதர சகோதரிகள் ஒரே இடத்தில் கூடியிருக்கும் போது பேதுரு அவர்கள் நடுவே எழுந்து நின்று கூறியது, அன்பர்களே, இயேசுவை கைது செய்தவர்களுக்கு வழிகாட்டிய யூதாசை குறித்து தூய ஆவியார் தாவீதின் வாயிலாக முன்னுரைத்த மறைநூல் வாக்கு நிறைவேற வேண்டியிருந்தது. அவன் நம்மில் ஒருவனாய் எண்ணப்பட்டு நாம் ஆற்றும் பணியில் பங்கு பெற்றிருந்தான். திருப்பாடல்கள் நூலில் அவன் வீடு பாழாவதாக, அதில் எவரும் குடிபுகாதிருப்பாராக என்றும் அவனது பதவியை வேறொருவர் எடுத்துக்கொள்ளட்டும் என்றும் எழுதப்பட்டுள்ளது. ஆகையால் ஆண்டவர் இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாய் விளங்க அவர் நம்மிடையே செயல்பட்ட காலத்தில் நம்மோடு இருந்த ஒருவரை சேர்த்து கொள்ள நாம் கூடி வர வேண்டியது தேவையாயிற்று. யோவான் திருமுழுக்கு கொடுத்து வந்த காலம் முதல் ஆண்டவர் இயேசு நம்மிடம் இருந்து விண்ணேற்றமடைந்த நாள் வரை அவர் நம்மோடு இருந்திருக்க வேண்டும். அத்தகையோருள் இருவரை முன்னிறுத்தினார்கள். ஒருவர் யோசேப்பு என்னும் பெயர் கொண்ட பர்சபா, இவருக்கு யுஸ்து என்னும் பெயரும் உண்டு. மற்றவர் மத்தியா. பின்பு அவர்கள் அனைவரும், ஆண்டவரே, அனைவரின் உள்ளங்களையும் அறிபவரே, யூதாசு திருத்தொண்டையும் திருத்தூது பணியையும் விட்டகன்று தனக்குரிய இடத்தை அடைந்து விட்டான். அந்த யூதாசுக்கு பதிலாக யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என இந்த இருவருள் ஒருவரை எங்களுக்கு காண்பியும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டனர். அதன் பின் அவர்கள் சீட்டு குலுக்கினார்கள். சீட்டு மத்தியா பெயருக்கு விழவே அவர் 11 திருத்தூதர்களோடும் சேர்த்து கொள்ளப்பட்டார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 9 முதல் 17. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பது என் கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாயிருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.